Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 26.02.2024 03.03.2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும், கும்பத்தில் சூரிய பகவான், சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவான், மீனத்தில் புத பகவானும் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார். கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில், அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் 28ஆம் தேதி சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, சங்கடஹர சதுர்த்தி, எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் சேவிச்சுட்டு அந்த 9 தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்தேலையானால் 9 முறை தோப்புகரணம் போட்டுட்டு வரும்போது கையில் ஏதாவது இந்த எருக்க மாலையும் இல்லை அருகம் புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும், பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் இந்த செட்பேக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் வந்து 1/3/2024 வருது. சஷ்டியில் அதுவும் தேய்பிறை 6ஆம் நாள் சஷ்டி வருது. இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி. இதை தவிர 3ஆம் தேதி 3/3/2024 அன்னைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி, அதாவது சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்கள் 4 3 12 நாள், அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்ருக்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள். சரி, இந்த வாரம் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். கும்ப ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறைகிற, பொதுவாகவே சந்திராஷ்டமம்னா சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம், மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது, இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் இந்த கும்பம், மீனம், மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 26/2/2024 3/3/2024 வரலும் உண்டான பலன்களை பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ராசிக்கு 10ஆம் இடத்தில் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து சூரிய பகவானோட சேர்ந்தும் சனி பகவானோட சேர்ந்தும் கும்ப வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். 10ஆம் இடத்தில் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மாற்றங்கள் மிக பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது உங்களுடைய சப்தமாதிபதி, அதை தவிர 12ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று 9ஆம் இடத்தில் இருப்பதன் மூலியமாக திடீர் பண யோகங்கள், திடீர் பாக்கியங்கள் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்கள் இந்த வாரம் புதிய ப்ராஜெக்ட்டுக்கு சைன் போடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வீட்டில் வந்து அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 11ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு 2, 5 அதிபதியான புத பகவானும் ராகு பகவானும் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த இதில் சிஜின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் இதில் இருக்கிறவங்க, அதாவது கலைத்துறையில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்டு சிஜி மாற்றுறது அதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா அவங்க, அதை தவிர வந்து ஆர்ட் டைரக்டர்ஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பெரிய நல்ல ஒரு திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால வெளிநாடு போய் படிக்க வேண்டும்னு நினச்சிட்டு இருக்க மாணவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டு. உங்களுக்கு அதாவது இந்த பர்மனன்ட் ரெசிடென்ட் PR, அதை தவிர வந்து வீசா ப்ராசஸிங் அதெல்லாம் வந்து நல்லபடியாக ஆகக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது இப்போ 6ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால புதிய கடன், புதிய வீடு மனை வாங்கிறதுக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு.
இந்த வாரத்தில், அதாவது 26/2/2024 03/3/2024 வரை உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் 4ஆம் இடத்துல கார்த்தால ஒரு 7:45 வரலும் இருக்கார். அதற்கு பிறகு 5ஆம் இடத்துல போகிறார். 5ஆம் இடத்துல கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கு சற்று இறக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பிறகு அது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா புத பகவான் தன்னுடைய வீட்டையே பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா 6ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அது வந்து 28ஆம் தேதியிலிருந்து, அதாவது 26 6ஆம் தேதி கார்த்தால 7:45 28ஆம் தேதி சாயந்தரம் 7:45 வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் 6ஆம் இடத்துல 28ஆம் தேதி சாயந்தரம் 7:45 2ஆம் தேதி அதிகாலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த காலத்தில் புதிய மனைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 7ஆம் இடத்துல வந்து 2ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி மதியம் ஒரு 11:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் 3ஆம் அதிபதி இருக்கிறதும் 3ஆம் அதிபதி ஆனம்பர் 7ஆம் இடத்தில் நீச்சப்படுறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புது புது விஷயங்களை புகுத்து போகும்போது சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் போய் சேவிச்சுட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை சேவிக்கிறது ரொம்பவும் உத்தமம் உச்சிதம் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரம்.